We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்திய விடுதலை முகத்தின் பதிவு சமகால நிலவரங்களுடன் இணைந்து வருகிறது. வங்காள விரிகுடாவில் இலங்கை தீவின் திருகோணமலைக்கு தென்கிழக்கே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை இப்போது இன்னும் வலுவடைந்து விட்டதால் வானிலையை மையப்படுத்திய காலத்தின் நிலை ஈழத்தமிழர்களின் அரசியல் கையறு நிலை போல சீர்கேடாகவே உள்ளது. ஆனால் இவ்வாறான சீர்கேட்டு நிலைமைகளுக்கு பின்னர் விழித்துக் கொள்ளும் வானத்தைப் போல இன்று கொந்தளிப்புக்கு உள்ளாகிக் கொள்ளும் வல்வெட்டித்துறை கடலின் கரையோரம் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு காலத்தின் பிறப்பு இடம்பெற்றது. விடியல்களில் உதிக்கும் ஒவ்வொரு தினங்களும் அவர் பிறந்த நாட்களே என கட்டியம் கூறும் சமூக வலைத்தள பதிவையும் பார்க்க முடிந்தது. இன்று அந்த தலைவரின் பௌதீக இருப்பு இருக்கின்றதோ இல்லையோ, அவரது கருத்தியல் இருப்பு சீரற்ற காலநிலைகள், கனமழை எச்சரிக்கைகள் கடந்து காலத்தில் கனமாகவே இருக்கும். பூகோள சூட்சும ஆட்டங்களில் சமகாலத்தில் சிக்கியுள்ள இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் தொடர்ந்தும் நீட்சியுற்றுக் கொள்ளும் போட்டிகளுக்கான ஆதாரங்கள் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. ஆகையால் தான் இந்திய பிரியனர் வீட்டுக்கு பயணப்பட்டு கொள்ளும் போது கொடுக்கும் அதே முக்கியத்துவத்துடன் எமது தேசத்துக்கும் வாருங்கள் என ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ஏ கே டி ஆருக்கு சீனாவும் தற்போது வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பு விட்ட கதையை ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பகிரங்கப்படுத்திக் கொண்டார். அடுத்த வாரம் பிறக்கும் டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் ஏ கே டி ஆர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி என்ற பொறுப்பில் தனது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணப்பெட்டியை தூக்க உள்ளார். அந்த பயணப்பெட்டி டெல்லியை நோக்கிய ஒரு தூக்கலாக இருந்தாலும் அந்த பயணத்துக்குரிய சுப முகூர்த்த நாள் இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. ஆயினும் இலங்கை இந்திய உறவு தடத்தில் சில நத்தார் பரிசு பொதிகளை பரிமாறக்கூடிய வகையில் கிறிஸ்துமஸ் கால பயணமாக ஏ கே டி ஆரின் டெல்லி பயணம் அமையக்கூடும் எனவே ஊகிக்கப்படுகிறது. ஏ கே டி ஆர் தனது டெல்லி கத்தாவை முடித்த பின்னரான சில நாட்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சீனாவுடன் கத்தாவை நடத்த செல்லப்போவது நிதர்சனமான விடயம். ஆக மொத்தம் தென்னிலங்கையில் ஐந்து வருட காலங்களுக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய தலையாரிகள் இந்தியா, சீனா ஆகியவை முன்னெடுக்கும் பூகோள அரசியல் சூட்சுமங்களுக்கு தங்கினத்துவம் போட வேண்டிய ஒரு நிலை பட்ட வர்த்தனமாக தெரியும் நிலையில் தமிழர் தாயக கோட்பாட்டை உள்ளரங்கிலும் வெளியரங்கிலும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லாமல் முப்பது வருட காலமாக போராடிய ஆளுமை ஒருவரின் அகவே தினம் இன்று கடக்கின்றது.
இன்று அதிகாலை பிறந்தவுடனேயே அந்த அகவை தினத்துக்குரிய நிகழ்வுகள் குறித்த செய்திகளும் வந்துவிட்டன. அந்த வகையில் பரிசின் புறநகர பகுதியான ஆஜந்தே பகுதியில் நள்ளிரவு கடந்து அதிகாலை பிறந்தவுடனேயே வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்ற அந்த ஆளுமை மனிதரின் எழுபதாவது அகவை எழுபதாவது அகவை கொண்டாடப்பட்டது. அதிகாலையில் மழை பெய்த நிலையிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்வில் பிரசன்னமாகி இருந்தமை அங்கிருந்த பிரெஞ்சு மக்களையும் பிரெஞ்சு காவல்துறையையும் வழமை போலவே ஆச்சரியப்படவும் வைத்திருந்தது. நள்ளிரவு கடந்த அதிகாலை வேளையிலும் இந்த மனிதருக்காக ஏன் இவ்வளவு மக்கள் கூடியுள்ளனர் என்பது பிரெஞ்சு காவல்துறைக்கு சற்று புரியாமல் விட்டாலும் தமிழினத்துக்கு இந்த விடயத்தில் ஒரு தெளிவான புரிதல் உண்டு. அந்த வகையில் சரித்திரம் என்பது எப்போதும் சாகாத தொடர்கதைகளை பிரசவித்துக் கொள்ளும் பல யுகங்களின் களம். அவ்வாறான பிரசவிப்பு களங்களில் விடுதலை முகங்களுக்கு எப்போதுமே கனதியான இடங்கள் இருக்கும். அவ்வாறாக அவ்வாறான வீரஞ்செறிந்த விடுதலை முகங்கள் மன்னராட்சி காலம் முதல் குடியாட்சி காலம் வரை தமிழர்களின் வரலாற்று முற்றங்களிலும் பதியமிட்டிருந்தன. அந்த வகையில் ஈழத் தமிழினத்தின் விடுதலை முகம் ஒன்றுக்கு இன்று எழுபதாவது அகவை. அந்த முகத்தை இன்று நீங்கள் உங்கள் முகநூல்களில் அல்லது சமூக ஊடகங்களில் பதிவிட்டால் கூட சில வேளைகளில் சமகால கோர்ப்பரேட் உலகம் உங்கள் சமூக ஊடக பக்கங்களை கூட தற்காலிகமாக இருட்டடிப்பு செய்துவிடக்கூடும். ஆனால் இன்று வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்ற இந்த ஆளுமை கொண்ட மனிதர் எழுபதாவது அகவையில் உள்ள நரை திரை கொண்ட ஒரு மூதாள முகமாக மாறிக்கொண்டாலும் கூட வரலாற்று பக்கங்களில் இருட்டடிப்பு செய்ய முடியாத இளம் தகிப்பு கொண்ட விடுதலை பேரொளி அந்த முகத்தில் என்றென்றும் இருக்கும். தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் உரிமை போராட்டம் உரைநிலைப்படுத்தப்பட்டு பதினைந்து வருடங்கள் உருண்டோடிவிட்டன. ஆனாலும் இன்றும் அந்த விடுதலை முகத்தை விமர்சித்துக் கொள்ளும் அந்தகாரிகளுக்கும் அவர்களின் விமர்சனங்களுக்கும் அந்த முகம்தான் தேவைப்பட்டும் கொள்கிறது. ஏன் தேவைப்பட்டுக் கொள்கிறது? ஏனெனில் இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் முப்பது வருட காலத்துக்கு மேலாக தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்திற்கான செயற்திட்டத்தை உதிர புள்ளிகளால் வரைந்த ஒரு விடுதலை முகம் அது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை முள்ளிவாய்க்கால் பேரவலத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த விடுதலை முகத்தின் புறநிலை தரிசனம் கிட்டிக்கொள்ளவில்லை. அந்த வகையில் இன்றைய எழுபதாவது அகவையிலும் கூட இந்த விடுதலை முகத்தின் புறநிலை தரிசனம் கிட்டுவதற்கு சாத்தியப்பாடுகள் இல்லாவிட்டாலும் நிதர்சனம் கொண்ட பிரபாகரணியம் என்ற கருத்தியல் எப்போதும் அந்த முகத்துக்கு பின்னால் இருக்கும். இந்த ஆண்டு இலங்கை தீவில் இரண்டு முறை ஆயுத கிளர்ச்சி செய்து தோல்வியடைந்த தென்னிலங்கையின் ஜேவிபியின் பெரு உள்ளுடனுடன் திசைகாட்டி என்ற புதிய தரப்பு ஆட்சி கொலுவில் உள்ளது.
இந்த முன்னைய கிளர்ச்சிக்காரர்களின் பின்னைய ஆட்சிக்குழுவில் இடம் பிடிப்பதற்காக தமிழர்களின் முற்றத்தில் சுயலாப அரசியல் செய்த டக் டிக் டொஸ் முகங்கள் கூட ஜேவிபியின் ஆயுத போராட்டத்தைப் போலவே தமது அமைப்பும் ஆயுதம் எடுத்து போராடி கொண்டதால் ஜேவிபியும் நாமும் ஒன்று, இதனை அறியாதோர் வாயில் மண்ணு என்பதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வரை அரசியல் பேசிக்கொண்டன. ஆனால் அந்தோ பரிதாபம், உங்கள் ஆதரவும் வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம் என தென்னிலங்கை அவர்களை துரத்தி அடித்து மக்களும் துரத்தி அடித்தது வேறு கதை. இவ்வாறான சமகால இல்லையென்றால் கலிகால கதைகளின் பின்னணியில் வெந்த சோற்றை உண்டு ஒரு மூலையில் ஒடுங்கிக்கிட தமிழா என ஒரு காலத்தில் கராரான பாடம் எடுத்த தென்னிலங்கையின் பேரினவாத அகங்காரத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னரான மூன்று தசாப்த காலமாக மடக்கி பிடித்து திருப்பி அடிக்க தமிழினத்துக்கு கற்றுக் கொடுத்தது இன்று எழுபதாவது அகவையை கொண்ட இதே முகம்தான். தமிழர் தாயகத்தின் அரசியல் தலைவிதியை எழுத புறப்பட்ட இளையோர் கூட்டத்தில் ஒரு இளைய தம்பியாக ஓடித்திரிந்த இந்த விடுதலை முகம் ஏறக்குறைய மூன்று தசாப்த காலமாக இலங்கை தீவின் பக்கம் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. ஒரு கட்டத்தில் முப்பத்தி இரண்டு நாடுகளில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டு கருப்பு பட்டியலும் தயார் செய்யப்பட்டு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பின் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பின் தலைமைத்துவத்தில் இந்த முகம் இருந்தாலும் தமிழர்களின் தேசிய தலைவர் என்ற அடைமொழி அவருக்கு தான் பொருந்தும். இயற்கை தனது நண்பன், வாழ்க்கை தனது தத்துவாசிரியன், வரலாறு தனது வழிகாட்டி என தனது வாழ்வில் நிரூபிக்க தலைப்பட்ட இந்த முகத்துக்கு நிரூபிக்க தலைப்பட்ட இந்த முகத்தில் பேச்சுக்கு எப்போதுமே குறைந்த முக்கியத்துவம் இருந்தது. ஆனால் அதே சமகாலத்தில் செயல்கள் மூலமாகத்தான் ஒருவர் பேசிக்கொள்ளவே ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு அதிகமாக இருந்தது. ஒரு தவறு நடந்தால் அந்த தவறு எவ்வாறு நடந்தது என்பதை உங்களிலிருந்து முதலில் தேடிக்கொள்ளுங்கள், ஏனையோரிடமிருந்து அதனை தேடிக்கொள்ளாதீர்கள் என வழிமொழிந்த இந்த முகம் இலட்சியத்துக்காக களமாடி வீழ்ந்த மாவீரர்களை மட்டுமே இலட்சியத்தை அடைந்த வீரர்களாக போற்றி துதிப்பதுண்டு. அந்த வகையில் அந்த முகம் போற்றி துதிக்கும் நவம்பர் இருபத்தி ஏழு நாளை வருகிறது. வட இந்திய கற்பனை இதிகாசம் என வர்ணிக்கப்படும் மகாபாரதத்தில் சூழ்ச்சிகளால் வீழ்ந்த கர்ணனைப் போல உலகின் மௌனமொழி அங்கீகாரத்துடன் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் மூன்று தசாப்த கால ஆயுதவழி அத்தியாயம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவுக்கு வந்தது. ஆனால் சரித்திரம் சாகாத தொடர்கதைகளை பிரசவித்துக் கொள்ளும். அதுவும் நிதர்சனமான இன்னொரு விதி. அவ்வாறாக எத்தனை பிரசவிப்புகள் வந்தாலும் பார்வதி அம்மா என்ற என்ற தமிழிச்சியின் மடியில் இன்றைக்கு எழுபது வருடங்களுக்கு முன்னர் இன்று முதன் முதலாக இந்த உலகை கண்ட இந்த உலகம் கண்ட வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்ற முகத்துக்கு எப்போதுமே ஓரிடம் நிச்சயமாக இருக்கும். அவரை வாஞ்சிப்பவர்கள், நேசிப்பவர்கள், ஏன் விமர்சிப்பவர்கள், எதிர்ப்பவர்களுக்கும் கூட அவர்தான் வரலாற்றில் அடிக்கடி நினைவுக்கு வர தலைப்படுவார்.
ஏனெனில் பிரபாகரனியம் என்ற கருத்துருவாக்கத்துக்கு சொந்தக்காரர் தனது தலைமுறைகளின் சுதந்திரத்தை சிந்தித்த ஒரு அரசியல்வாதி அல்ல, மாறாக அவர் ஒரு அரசியல் தலைவராக எழுபதாவது அகவையிலும் இன்று மிளிர்ந்து நிற்கிறார்.